ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த 6வது மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை பொழுதில் அனுதின கன்மலை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். எஸ்றாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
இந்த எஸ்றா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே தேறின வேதபாரகனாய் இருந்தான். அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளையெல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான்.
அவன் கேட்டவைகளை எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டார்? நம்ம கேட்டதெல்லாம் தருகிற தேவன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதான் ஆண்டவர் யோவான் 14:14 சொன்னார், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் தருவேன். இப்படிப்பட்ட ஒரு தேவன் எங்கே இருக்கிறார்? ஆண்டவரை கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியமுள்ள ஜனம். ஏன் அப்படின்னா நம்ம கேட்டதெல்லாம் ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார்? தருவார். அவருக்கு பிரியமானவைகள் நாம் கேட்கும் பொழுது அவர் தந்து நம்மை ஆசீர்வதிக்க தான் விருப்பப்படுவார். சில பேர்கிட்ட கேட்டாலே போதும், வீடு வீடாக சொல்லிட்டு அழைப்பாங்க. அதை கேட்டார், இதை கேட்டார், இதை கேட்டார். கேட்காமலே இருந்தால் கூட கேட்டாருன்னு என்ன செய்வாங்க? வருத்தப்பட்டுக்கிடுவாங்க, பொய் சொல்லுவாங்க. அவர் அதை கேட்டார், இதை கேட்டார், ஒன்றும் கேட்டிருக்க மாட்டாங்க. இது இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, மனுஷன்ட்ட நம்ம கேட்டாலே அவனுக்கு நம்மளை என்ன செய்யாது? பிடிக்காது. கொடுங்க, வாங்கிட்டே இருப்பாப்புல. என்ன கொடுத்தாலும் வாங்கிடுவான். ஆனால் கேட்டால் அவர்களுக்கு என்ன செய்யும்? ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்ட கிடையாது. நம்ம எப்போ கேட்போன்னு பார்த்துக்கிட்டே இருப்பார். கேட்டால் கொடுத்துடுவார். இன்றைக்கி அநேக இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அதை கேட்டார், இதை கேட்டாருன்னு குறை சொல்லிக்கிட்டே தான் அலைவாங்க. அதனால் மனுஷன்ட்ட கேட்காதீங்க, உறவுகளிடம் கேட்காதீர்கள், ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அவர் உங்களுக்கு எல்லாத்தையும் தருவார். மனுஷன்ட்ட கேட்டிய கேட்காமலே கேட்டார்கள் என்று சொல்லி குறை சொல்லுகிற உலகம் அது. ஆனால் கேட்பதை விரும்புகிறவர் நம்முடைய தேவன். அல்லேலூயா. அதனால் நீங்கள் யார்கிட்ட கேட்டு நீங்கள் வெக்கப்பட்டு இருக்கீங்களோ இன்றைக்கி அதை அப்படியே மாற்றுங்க. பாருங்கள், யாபேஸ் அவங்க அம்மாலாம் அவனை கழிச்சு போட்டாங்க. யார்கிட்ட கேட்டால் கிடைக்கும் என்பதை அவன் தீர்மானித்தான். அம்மாட்ட கேட்டாலும் நம்மளை கேவலப்படுத்துவாங்க. ஏன்னா அவங்க தான் யாபேஸ் துக்கத்தின் மகன் வச்சுருக்காங்க. சகோதர்கிட்ட கேட்டால், ஊரார்கிட்ட கேட்டால் ஒன்றும் நமக்கு லாய்க்கப்படாது. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அவர் நமக்கு என்ன செய்வார்? தருவார். அவர் தந்துக்கிட்டே இருப்பார். எப்போ நம்மை நல்லா உயர்த்து வரைக்கும் தந்துக்கிட்டே இருப்பார். ஆசீர்வாதமாக இருக்கிறது தான் அவருக்கு சந்தோஷம். ஆனால் அவர்கிட்ட கேட்டால் போதும். பைபிளில் நிறைய இடத்துல பார்க்குறோம் இல்லையா, அந்த பர்த்திமேயு கூட ஆண்டவர்கிட்ட கேட்டால் மற்றவனுக்கு கோபம் வருது.
இது அநேக இன்றைக்கி இருக்க அந்த ஆவிகள் சபையில் இருக்கிறது, ஊழியர் மத்தியில் இருக்குது, குடும்பங்களில் இருக்கிறது, விசுவாசிகளில் இருக்கிறது. கேட்டாரே கேட்டாரே அப்படின்னு. ஆனால் கேளுங்கள் அப்படி கொடுக்கப்படும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார் மத்தேயு 7:7. அதனால் கேட்டால் விரும்புகிறவர் இயேசு மட்டும்தான். அதுதான் தாவீது எனக்கு ஒத்தாசை ஒரு பர்வதத்திற்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கு. யாபிஸ் அற்புதமாக ஜெபம் பண்ண பாருங்க. தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி காத்தருளும். அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் கேட்டருளினார் அப்படின்னு முடிக்குது. இதில் 1 நாளாகமத்தில் என்ன செய்கிறோம், நம்ம வாசிக்கிறோம். அதனால் ஆண்டவர் நம்மகிட்ட அவர்கிட்ட கேட்டாலே தந்துடுவார். நீங்கள் எத்தனையோ பேர்கிட்ட கேட்டு வைக்கப்பட்டு நீங்கள் இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தரிடம் கேளுங்க, ஆண்டவர் நிச்சயம் தருவார். அதனால் அன்னாள் பாருங்கள், கேட்டு கேட்டு சலித்து போனான், குழந்தை பாக்கியம் இல்லை. ஆனால் கர்த்தர்கிட்ட கேட்டபோது அற்புதமான ஒரு தீர்க்கதரிசியாகிய சாமுவேலை கொடுத்தார். அதனால் நீங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், கல்யாணம் முடியாமல் இருக்கலாம், வேலை கிடைக்காமல் இருக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அதை தந்து நிச்சயம் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம். நல்ல பிதாவே, உம்மிடத்தில் கேட்பதை நீர் விரும்பி நாங்கள் கேட்டதை எங்களுக்கு தந்து ஆசீர்வதிக்கிற தெய்வம் நீர் ஒருவராக இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். இந்த கண்மலை தெரிஞ்சுக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஏசப்பா உம்மை நோக்கி கேட்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நீர் கொடுத்து அவளை வாழ வைக்கப் போகிறபடினாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலையில் சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.